சாப்பிடுங்க ஒட்டுங்களா எங்க பொண்ணு சரி சாப்பிடுவா சாப்பிடுங்க ஒட்டுங்களா இல்ல நீங்க ஆளாக பார்க்க முடியுங்களா நான் உன் டெய்லியும் பார்த்துதான் வரேன் ஆனால் நீங்கள் ரூட் உங்க எங்க கிடைக்க மாட்டேங்கிறீங்க

பாட்டிமா நிற சாப்பாடு கூழி வருது சாப்பாடுங்க என்னங்க கூழ் சாப்பிடுங்க பாத்தீங்களா புடிச்சுக்கங்க

போயிட்டு வரேன் பாப்பிடுறோம் பாப்பிடுறேன் பாப்பிட்டு போறேன் ஆமா உள்ள வாங்க வாங்கி வாங்கிக்க சாப்பிட்டு போயிரு தான் போடுக்கா சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா சாப்பிடா சாப்பிட வாங்கிக்க வாங்க